எல்லாம் நிறைய இடத்துக்கு நான் போயிருக்கேன் சார். ஹீலிங் மெத்தட்ஸ்க்கும் சரி, ட்ரீட்மெண்ட் முறையிலும் சரி, ஆன்மீக முறையிலும் எல்லாத்துலேயும் பண்ணியிருக்கோம். எல்லாத்துலேயும் விஷயங்கள் இருக்கு. நம்ம எதையுமே நம்ம தவறாக சொல்ல வேண்டாம். ஆனால் இந்த பிராணா வயலட் ஹீலிங்ல என்ன ஒரு முறைன்னு பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம உள் மனசுல நமக்கு ஒன்று இருக்கும். என்னன்ட்டு, ஆமா இதெல்லாம் நான் கற்றுட்டு நான் யாருக்கும் ஹீலிங் பண்ண போறேன், நான் யாருக்கு செய்ய போறேன், என் பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்குது, நான் போய் என்ன பண்ண போறேன்ற தாட் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அதுக்காக நான் சொல்றேன் என்னன்னா, இப்போ பிரச்சனைகள், நம்ம பிரச்சனைகள் பிராணா வயலட் இன்ட்ரடக்ஷன் சொல்றேன் நான். எனக்கு குடும்பத்துல பிரச்சனை, வாழ்க்கையில பிரச்சனை, தீர்க்க முடியாத வியாதிகள், செய்வினால பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு கல்யாணம் நடக்கல, வாழ்க்கையில தடை இருக்குது, தொழில சிறப்பு கிடையாது, திருமண தடை, குழந்தை இல்லாம இருக்குது, சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட 500-600 பேர் நம்ம இருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பாக அவங்கவுங்க மனசுக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு தீரணுன்றதுக்காக தான் நம்ம இங்க வர்றோம். அப்ப இங்க வரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், இதெல்லாம் கரெக்டு, இதுக்கும் என் பிரச்சனைக்கு என்ன சம்மந்தம் நம்ம கேட்கலாம், கேள்வி கேட்கலாம். வலியோட நம்ம உட்கார்ந்துருக்கோம், இதெல்லாம் நமக்கு சொல்லித் தராங்களே நீங்க நினைக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் தீரத்துக்கு உண்டான ஒரே ஒரு தீர்வு சார் சொன்னார் பாத்தீங்களா, நீ மருந்து சாப்பிட்டாலும் மாத்திரை சாப்பிட்டாலும் உணவு சாப்பிட்டாலும் என்ன சாப்பிட்டாலும் உங்களுக்கு பிளாக் மேஜிக் இருக்கு அப்படின்னா அது சரியாகாது. பிளாக் மேஜிக் அப்படிங்கிறது என்ன சார் சொல்றாரு பாத்தீங்கன்னா, தீய சக்திகள், கண்திஷ்டிகள், உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்கள் தங்கிறது, சோல் கனெக்ஷன், இதெல்லாம் தான் நம்ம பிளாக் மேஜிக்னு சொல்றோம். இதெல்லாம் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா நம்முடைய உடலை ஒட்டி இருக்கக்கூடிய ஆறாவில் இருக்கும். இந்த ஆறாவில் எந்த அளவுக்கு நமக்கு நெகட்டிவ் கனெக்ஷன்ஸ் இருக்கோ, சோல் கனெக்ஷன்ஸ் இருக்கோ, இதெல்லாம் தான் நம்ம நினைக்கிறது நடக்காம இருக்கிறதுக்கு உண்டான காரணங்கள். எனக்கு வியாதி சரியாகல, எனக்கு சொத்து பிரச்சனை, எனக்கு வீட்டில் இருக்க முடியல, எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு குழந்தை பிறக்கல, எனக்கு கல்யாணம் ஆகல, எனக்கு தொழில வளர்ச்சி இல்லை, இது அத்தனைக்கும் காரணம். இன்னும் நீங்க என்னெல்லாம் கேட்கிறீங்களோ அது அத்தனைக்கும் காரணம் உங்க ஆறாவில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள், கண்திஷ்டிகள் தான் காரணம். இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நீ என்ன மருந்து சாப்பிட்டாலும் ஹீல் பண்ணாலும் குணமாகாது, லேட் ஆகும். இப்போ இதெல்லாம் எனக்கு சரியாகணும்னா ஒரே வழி, நம்ம ஆறாவில் இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை சக்திகளை ரிமூவ் பண்ணிட்டோம்னா, ரிமூவ் பண்ணதுக்கு பிறகு நம்ம பண்ற ஹீலிங்காக இருந்தாலும், நம்ம சாப்பிட்ற மருந்து மாத்திரைகளாக இருந்தாலும், நம்ம பண்ற முறைகளுக்கு எல்லாத்துக்குமே அது ஹீல் ஆகும். இந்த ஆறாவில் பிளாக் மேஜிக் இருக்கிற வரைக்கும் எந்த முறையை ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கு பர்மனெண்ட்டாக க்யூர் கிடைக்காது. அந்த ரிமூவல் தான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ். அதை வந்து சார் வந்து நம்ம ஆறாவில் இருக்கிறது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ற மெத்தட் தான் ரிமூவல் அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். ஏன்னா இது நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்காக நான் சொல்ல வரேன். பிளாக் மேஜிக் ரிமூவல் அப்படிங்கிறது பிளாக் மேஜிக் ரிமூவல் அப்படிங்கிறது நீங்க நினைச்சுக்கலாம், ஏதோ சார் கிளாஸ்க்கு வந்தா எனக்கு இந்த பிரச்சனைக்கு வழி கிடைக்கும்னு சொன்னாங்க, அதனால நான் வந்தேன், எனக்கு கால் வலி இடுப்பு வலி, கிளாஸ்க்கு வந்தா சார் ஹீல் பண்ணார் சரியாயிடுன்னு வந்தேன். இந்த மாதிரி நிறைய பேர் அவங்கவுங்க ஒரு பிரச்சனைக்காக இங்க வந்திருக்கீங்க. நான் இல்லைன்னு சொல்ல வரல. உங்க பிரச்சனைகள் முழுதா குணமாகுமானா கண்டிப்பாக நிச்சயமாக உங்க பிரச்சனை சரியாகும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆறாவது இருக்கக்கூடிய பிளாக் மேஜிக் ரிமூவ் ஆச்சுன்னா, செய்வினைகள் ரிமூவ் ஆச்சுன்னா உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இதே மன்னிப்பறிக்கை எடுத்து நீங்க படிக்கிறீங்க, மன்னிப்பறிக்கை படிக்கிறதால மட்டும் தீந்துராது. உங்க ஆறாவது இருக்கிறத சார் ரிமூவ் பண்ணுவார். நம்ம மன்னிப்பறிக்கை படிச்சதுக்கு பிறகுதான். ஏன்னா இப்ப கர்மா கர்மான்னு சார் சொல்றாரு இல்லைங்களா, இப்ப நம்ம துன்பப்பட்டுட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம துன்பப்படுறோமோ அதுக்கு காரணம் நம்முடைய கர்மா. இந்த கர்மானால எவ்வளவு கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இதுல இருந்து நம்ம வெளிப்படுறதுக்காக இறைவன்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்கிறோம். நம்ம மன்னிப்பு கேட்காம சார் ரிமூவ் பண்ண மாட்டார், ரிமூவ் ஆகாது. நம்ம செய்த தவறுகளுக்காக நம்ம இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறோம். எந்த அளவுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கிறீங்களோ கேட்க கேட்க தான் உங்க ஆறால் இருக்கக்கூடிய கார்ட்ஸா இருந்தாலும் பிளாக் மேஜிக்கா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ரிமூவ் ஆகும். அது ரிமூவ் ஆனதுக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய முறைகள், அதாவது ஹீலிங் மெத்தட்ஸா இருந்தாலும் சரி, மற்ற மருந்து மாத்திரைகளே சாப்பிட்றீங்க, ஓகே, அந்த முறைகளெல்லாம் ஒர்க் அவுட் ஆகணும்னா ஆறாவில் இருக்கக்கூடிய பிளாக் மேஜிக் ரிமூவ் ஆகணும். இங்க நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா ரிமூவல். அது வந்து நிறைய பேருக்கு கிளாஸ்க்கு வந்திருந்தாலுமே ஏதோ ஒரு கான்செப்ட்ல ரிமூவல் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். தயவு செய்து ரிமூவல் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதை நீங்க கரெக்டா அந்த ரிமூவலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அதை வந்து உங்களுக்கு வலியுறுத்தி சொல்றேன். இப்போ சார் இருக்காரு, மற்ற ப்ராடக்டை பத்தியும் மற்றதை பத்தியும் நான் சொல்லலை. சார் இருக்காரு, அவருடைய நேரடியான ஒரு ஹீலிங்ல உட்காந்துருக்கோம். ரிமூவல் ஆயிடுச்சு. ரிமூவல் ஆனவங்க ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். ஏதோ ஒரு மனசுக்கு லேசா இருக்கு, ஒரு ஃப்ரீயா இருக்கு, நான் ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கேன், நான் ஒரு ஆக்டிவா இருக்கேன், ஏதோ ஒன்று உங்களுக்கு தோணும். ஏன்னா உங்க ஆறாவில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் ரிமூவ் ஆயிருக்கு. இந்த ரிமூவல் உங்களுக்கு உட்கார்ந்து இருக்கிற இடத்துல உங்க வீட்டுல உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரிமூவல் ஷார்ட் மட்டும் ஒண்ணு நம்ம போட்டிருக்கோம்.
Okay guys, done, done.
அதை ஓட்டிட்டேன் சார்.
ஓட்டிங்களா?
ஓட்டிட்டேன்.
நல்லா ஓட்டினாங்களா?
மார்க் கொடுக்கப்பா எனக்கு, அப்பதான் பேச முடியும்.
இது வந்து பாருங்க, நான் போட்டுங்க wellness for the poorest of the poor. அப்படின்னா என்ன மேடம்? எல்லா ஏழைகள் எல்லாரும் வரணும்.
ஏழை மக்கள்
அதனால 15 வருஷமா நான் உலகம் வர போயிட்டு ஃப்ரீயா கிளாஸ் கொடுக்குறேன். Free everywhere in the world.
உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் நம்ம சிவா சார் வந்து கிளாஸை வந்து ஃப்ரீயா தான் எடுக்கிறாரு.
போன மாசம் மேடம் நான் வெனசுலா போனேன்.
ஒரு டாக்டர் சம்பளம் 2 US dollar ஒரு மாசம்,
ஒரு டாக்டருக்கு சம்பளம் 2 US டாலர்னாக்கா 200 ரூபாய்,
அவ்வளவுதான் ஒரு மாசம். கியூபால வந்துட்டு ஒரு டாக்டருக்கு வந்து $34 ஒரு மாசம்.
$35.
ஆமா, ஆனா கவர்மெண்ட் ரேஷன் மாதிரி சாப்பாடு கொடுத்துருவான், ரேஷன் மாதிரி ஃப்ரீ ஃப்ரீ ரேஷன், அவ்வளவுதான்.
ரேஷன் ரேஷன்ல கொடுக்குற மாதிரி ஃப்ரீயா சாப்பாடு.
எவ்வளவு மக்கள் கஷ்டப்படுறாங்க மேடம். அவங்க போய் நான் $1 கேட்க முடியுமா காசுக்கு? முதல்ல புரியணும், உலகம் பூரா மக்கள் கஷ்டப்படுறாங்க. இப்போ ஏழைங்க என்ன பண்ணுவாங்க? ஃப்ரீ மெடிசன் கொடுக்குறாங்க மேடம். இங்கேயும் ஃப்ரீ தானே. ஆனால் எவ்வளோ பேர் வெயிட் பண்ணோம் ஆஸ்பத்திரி போகிறதுக்கு? வெயிட் பண்ணோம்ல மேடம். அப்போ அழைச்சுனா போ, நான் தமிழ் படம் நல்லா பார்க்குறேன் மேடம். எப்படி யாரும் கொண்டு போகிறாங்க ஆஸ்பத்திரிக்கு, எப்படி ப்ரைவேட்டு சும்மா வச்சுக்கிட்டு காசு வாங்கிட்டு காசு இல்லையா ஏதோ ஒரு படம் சைரனா சைரனா கதை சைரனா சைரன்.
நீங்க அந்த கதையை சொல்லுங்க, நான் பேசுறேன்.
நான் ரொம்ப அப்டேட் மேடம். அப்படியே போயிட்டு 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 எந்த ஆஸ்பத்திரி, இந்த ஆஸ்பத்திரியா கொண்டு போனாக்கா செத்து போறான். அவன் மேலே குதிச்சு செத்து போறான். வைஃப் கொடுப்பாரு, அவ்வளோ காசு கட்டணும்னு செத்து போன பணத்தை காசு கொடுத்தா நான் கொடுக்க சொல்றான். இதான் நடக்குதா? ரமணா சைரன் ஒரு படம் இருக்கு மேடம். எல்லாம் படம் பார்க்க பார்த்துட்டு வேலை செஞ்சுருப்பேன் சரிங்களா? இதெல்லாம் சில உண்மைகள் மேடம். இதெல்லாம் உண்மைகளா இல்லையா மேடம்? நான் உங்களை கேட்குறேன், இந்த படத்துல காட்டு உண்மையா இல்லையா? எஸ். ஸோ பார்த்து உடலை பார்த்துங்க, காசு அரைச்சிருவாங்க வேலையில. சரிங்களா மேடம்? தம்மா wellness the poorest of the poor.
Prana violet healing Diploma வகுப்பு.
எங்க இந்த மேடம் உள்ளுக்கு டியூப் விட்டாங்களா? எங்க இந்த madam gastric pain டியூப் உள்ளுக்கு விட்டாங்களா?
சார் gastric pain வந்து எண்டோஸ்கோப் யார் விட்டது? காலையில வந்து யார் சொன்னீங்க? வாங்க மேடம்.
இல்லை எப்படி இருக்கு மேடம் கேஸ்ட்ரிக் பெயின் எப்படி இருக்கு? வலி கம்மியாச்சா? வலி இருக்கா இல்லையா? வலி கம்மியா கேட்க சொல்றீங்க நீங்க. அப்படி சொல்ல வேண்டாம். வலி கம்மியாச்சு கம்மியாச்சு கம்மியாச்சு. என்ன பாசம் வாங்கிக்கிறீங்க மேடம்? நல்லா பேச ஆரம்பிங்க. வலி போச்சு, வலி இல்லை இப்ப. அது வந்து கம்மியா போச்சு. கம்மியா வலி இருக்கு தானே. நல்லா நானும் பார்க்குறேன், நீங்க சரியா பேச மாட்டீங்க மேடம். ஏய் உண்மை சொல்லு, வலி இருக்கா இல்லையா? நான் சொல்ல வேண்டானே. அது வேற மேடம், அது மூச்சு சம்பந்தம் மேடம், கேஸ் சம்பந்தம் இல்லை. போராடுங்க, சக்தி கொள்ளுங்க, எடுங்க, சைடு பிடிங்க, சக்தி கோலை எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவங்க சக்தி கொடுத்து இந்த த்ரோட் சக்கராவும் லோவர் த்ரோட் சக்கராவும் குணப்படுத்துங்க. சுத்துங்க. 1 2 3 ஸ்டாப். 1 2 3 செய்யுங்க. அவ்வளோதான் செய்யணும் மேடம். இப்போ கேஸ் மேலே இருந்து போயிருக்கு மேடம். அந்த ஆசிட் வந்து மேலே போகும்போது உங்களை எசோபேகஸ், அது என்ன மேடம்? உணவு குழாயா எல்லாம் சாப்பிட்றோம்.
சார் எல்லாரும் அமைதியா இருக்க ப்ளீஸ்.
எல்லாம் ஆசிட் மேலே போகுது மேடம். அந்த வயிறு மட்டும் தான் ஆசிட், அது மேலே போட்டு எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கும். அல்சர் இங்க வரைக்கும் வரும். அப்புறம் இங்க விட்டுச்சு இங்க போறோம், குடல்லாம் சாப்பிட்றோம், குடலை ஓட்ட போடுறோம். நான் ஜோக் பண்ண நினைச்சிங்களா மேடம்? ஓட்ட போடுறோம் சார் குடலை. அந்த புண்ணு வந்து புண்ணு ஆறாது சார், இந்த புண்ணு ஆறிடும், உள்ளுக்கு எப்படி ஆறும்? அப்படி எல்லாம் சாப்பாடு போகுது இல்லை, லேசா ஆற முடியுமா மேடம்? இங்கேயாவது கொஞ்சம் தண்ணி போடாம குளிப்போம், சுருக்கம் ஆறிடும். ஆனால் இங்கே தண்ணி போடாம பண்ண முடியுமா? எவ்வளோ தண்ணி குடிக்கிறோம், எவ்வளோ சாப்பாடு போகுது. அதை வேற எல்லாமே புளிப்பு சாப்பாடு, எரியுமா எரியாதா? எவ்வளோ இருக்குது? 5. உங்களாம் ஏசா தான் வேலை செய்ய மாட்டீங்களா? அதான் இப்போ ஹீல் பண்ணுங்க மேடம். அந்த ஆசிட் மேலே வரைக்கும் போகும் மேடம், விளாடாதீங்க. போயிட்டு எல்லாம் மாத்துங்க, எல்லாம் மாத்துங்க. உங்க மாத்த எப்படி இருக்கு? Very good. வயிற்றுல சொல்றீங்க. அதான் பேசணும். போச்சு வலி போச்சு நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்லுவேன். கம்மியாச்சு கம்மியாச்சு, என்ன பண்ண கம்மியாச்சு என்ன அர்த்தம்? என்ன பரவாயில்ல பரவாயில்ல, வீட்டுக்காரர் எப்படி பரவாயில்ல, அவர் ரொம்ப தண்ணி போடுறாரு, அதெல்லாம் சொல்ல வேண்டியதுமே. அவர் ஒழுங்கா வீடு பார்த்துக்க மாட்டார், அது சொல்ல விடுவார். பரவாயில்ல சார். அப்படியே நீங்களாம் வந்து உங்க வீட்டுக்காரர் அப்படியே ப்ரொடெக்ட் பண்றீங்க மேடம். எங்க ஊர்ல மேடம் புத்தகம் அடிப்பாங்க மேடம், பொம்பளைங்க அடி வரைக்கும் வந்துடும். போட்டு ரிப்போர்ட் பண்ணுவாங்க மேடம். ரிப்போர்ட் பண்ண பிறகு சொல்லுவான், போலீஸ்காரர் சொல்லுவான், நீ ரிப்போர்ட் எடுத்துரு, நீ வீட்டுக்கு போன புத்தகாரன் குடும்பம் வந்து அழுதுட்டு இருந்து வந்து ரிப்போர்ட் எடுத்துருவேன் திருப்பி, ஏன் ரிப்போர்ட் வீட்டுக்கு போன அனுப்பி விட்றான் மேடம். போய் அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து போட்ட சீனை போட்டு எல்லாம் வந்து பரவாயில்ல மன்னிச்சுன்னு இவங்க ரிப்போர்ட் திருப்பி எடுத்துருவாங்க மேடம். அப்ப எப்படி மேடம்? ஏத்தனை மேடம் ரிப்போர்ட் மட்டும் இருந்துச்சு புத்தகாரன் பிச்சிருவாங்க போலீஸ் பிச்சிருவானுங்க மேடம். போலீஸ்காரங்க புருஷனை அடிக்கிற அடியில புத்தகாரன் நாளைக்கு வந்து பொண்டாட்டி கையே அடிப்பாங்க. அந்த மாதிரி அடிப்பானுங்க மேடம் போலீஸ்காரன். தமிழ் கூட பாருங்க, நல்லா அடிக்கிறாங்க போலீஸ்காரன். தமிழ்ல டும்மு டும்முன்னு அடிக்கிறாங்க போலீஸ்காரன். உண்மையில நடக்குது சார், சீரியஸாவா? ஒரு கடை அடியும் அடிக்கிறாங்க, அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க போலீஸ்காரங்க. மேடம் எப்படி இருக்கு? 2 உட்காந்து செய்யுங்க, அதான் உங்க வேலை உங்களுக்கு. நீங்க உங்க சாப்பாடு வெள்ளை இருக்காதா? இல்லை மேடம், என்ன மேடம்? கொஞ்சம் சாப்பிடுவோம் நல்லா, அம்மா தான் நல்லா மென்று சாப்பிடணும் மேடம். அந்த வெள்ளை நல்லா இல்லை. சரி, ஓகே குட். சரி சரியா? தான் போற சொல்றது நான் கேட்க பார்த்தேன் மேடம், நீங்க போனீங்களே உள்ளுக்கு விட்டாங்களே, அது எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க காசு? 1500 அப்ப எப்ப மேடம்? 10 இயர்ஸ் முன்னுக்கு. இப்ப ஓ போட்ட பிறகு தான் அவங்க வழியே ஆரம்பிக்குது மேடம். ஆமா சார், உள்ளுக்கு அப்படியே உள்ளு விடுவானுங்க சார். இது நான் விஐபி ஆளுங்க மெதுவாக விடுறதுக்கு விஐபி நம்ம மெதுவாக விடுவான் சார். நான் பார்த்தா உள்ளு போட்டு இப்படி இப்படி பண்ணுவாங்க. பாத்தீங்களா மேடம், உள்ளுக்கு இன்னும் காயம் கூட வந்திருக்கா மேடம். உள்ளு புண்ணாச்சு. நல்லா கேட்டுங்க மேடம், அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த உள்ளுக்கு அதை போட்ட பிறகு இன்னும் வேர்ஸ் ஆகி புண்ணு கூட ஜாஸ்தியா வந்துச்சு மேடம். ஸோ பார்த்து திங்க் பண்ண பாருங்க, சும்மாலாம் உள்ளு போடாதீங்க மேடம். ஓகே சரிங்களா? Okay good. சரி,
இப்போ இது வரைக்கும் மாடல் 1 முடிஞ்சது. அடுத்தது மாடல் 2 இப்போ ஸ்டார்ட் ஆகுது.
பார்ட் 1 இதை முடிஞ்சாதான் உங்களுக்கு சாப்பாடு.
ஓகே சார், மாடல் 1 முடிஞ்ச அப்புறம் தான் சாப்பாடு.
பார்ட் 1 பார்ட் 2 இருக்கு, பெரிய மாடல் மேடம் இது.
மாடல் 2ல பார்ட் 1. இப்போ பிராணனின் மூலத்தை புரிந்து கொள்வது எப்படி, பிராண சக்தியை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது.
ஓகே, இப்போ வந்து எங்கே இந்த பிராணசக்தி வருது சரிங்களா?
Okay, no touch no medicine prana therapy workshop.
next பாருங்க, இது எங்க வந்தது?
என்னது இது பெரிய sir?
4 சிட்டி போன மேடம்.
Okay sir, Malaysia, Bangalore, March center.
இது வருதா இல்லையா தெரியல, பாப்போமே.
Okay, no touch.
வருது மேடம், பாருங்க மேடம், சார பாருங்க,
All the people here waiting for personal consultation.
பாருங்க சார், எவ்வளோ பேர் பார்த்தீங்களா?
All waiting for personal consultation. All the way up.
Lunch time சாப்பிட கூட முடியாது, அவ்வளோ பேர் வராங்க, வெயிட் பண்றாங்க.
How do we do this? How do we do it?
Listen, we go on in the next round. He said no. He's like, yes. <laughs> Next one.
So many guys waiting for consultation. My God, what do I do? How do we heal people here? I think we should stop doing San Francisco. Rosario, Rosario, Rosario. We stop doing San Francisco and heal everybody here.
Dice Siva, mejor no voy a San Francisco, Estados Unidos, y me quedo acá sanar a todos.
Look at everybody. Okay.
இங்கே தங்குங்க, போவாதீங்க போவாதீங்கன்னா கத்துறாங்க மேடம். அவ்வளோ பேர், இது நார்மல் ஒர்க்கிங் டே, அவ்வளோ பேர் இருந்தா கிளாஸுக்கு எல்லாரும் ஹீல் பண்ணி போனவங்க இந்த டைம்ல. இது வெனசுவேலா சம்பளம் வந்து டாக்டர் ரெண்டு US dollar தான் மேடம்.
வெறும் 200 ரூபாய் தான். 200 ரூபா கூட 190 80 ரூபா தான் வருது. டாலர் வந்து ஒரு 90 ருபீஸ் தானே.
சொல்லுங்க மேடம்.
பிராணனின் முக்கிய ஆதாரம் நமது சூரியன், தாய் பூமி மற்றும் பிரபஞ்சத்திலிருந்து வருகிறது என்பதை பண்டைய காலங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். அதாவது பிராணசக்திங்கிறது சூரியன்ல இருந்து வருது, நம்ம பூமி தாயிட்டேருந்து வருது, அடுத்தது பிரபஞ்சத்திலிருந்து வருது பிராணசக்தி அப்படிங்கிறதான் இதுல சொல்றோம்.
ஆமா மேடம்,
இதெல்லாம் பண்டைய காலத்துல வருதுன்றது நம்ம தெரிஞ்சிருக்கிறோம்.
பூமி சாமி கும்பிடுவோம், இயற்கை வந்து கும்பிடுவோம், சன்னை கும்பிடுவோம், மலையை பார்த்து கும்பிடுவோம், மலை சாமி சொல்லுவோம்.
இப்படி மலையை பார்த்து சக்திகளை பார்த்து கும்பிடும் போது பிராணசக்தி நமக்கு வருது அப்படிங்கிறாங்க.
சரி, நெக்ஸ்ட் மேடம்.
அடுத்தது இந்த பிராணன் அனைத்தும் மீண்டும் மீண்டும் உறிஞ்சப்பட்டு பின்னர் மீண்டும் பரவுகிறது. அதனால்தான் நம்மால் இந்த பிராணனை பெற முடிகிறது.
சரி, நெக்ஸ்ட் பாருங்க
பூமியின் மேல், கடலுக்கு அடியில், இங்கதான் நம்ம பிராணசக்தியை எப்படி வாங்குறதுன்றது சொல்றாங்க. அடுத்தது பிரபஞ்சம், யூனிவர்ஸ், சூரிய குடும்பம்,
மேடம், இதெல்லாம் எங்க நிக்குது, எங்க ஃப்ளோட் பண்ணுது? கப்பை கூட தண்ணியில் மிதக்குது. சரியா மேடம்? கப்பை வந்து தண்ணியில் மிதக்குது. அப்புறம் ஏரோப்ளேன் வந்து காத்துல போகுது, அப்படியே கைட்டில் அப்படியே ஃபுல்லாக அப்படியே கைட்டில் போகுது. சரியா மேடம்? இதுல எங்க படுக்குது? என்ன கிராவிட்டி மேடம்? யார் சொன்னா? அந்த அந்த இப்போ நான் ஆஸ்ட்ரோனட் அவன் எப்படி போயிட்டு இருக்கான்? ஆஸ்ட்ரோனட் எப்படி சுத்திட்டு இருக்கான்? எப்படி மேடம்? என்ன சக்தி அது? அப்படியே மிதக்கிறான். எதுல மிதக்கிறான்?
எல்லாமே இந்த சூரிய குடும்பம் அப்படியே மிதக்குது அப்படிங்கிறார் சார்.
பிராணா அப்படியே பிடிச்சி வச்சிருக்கு, அப்படியே சுத்துது, ஒரு லைனை ஃபாலோ பண்ணுது. இது வந்து சுத்தி வந்து எத்தனை நாள் எடுக்குது மேடம்?
எர்த்து.
எத்தனை நாள் எடுக்குது? ஒரு சுத்து வருது திருப்பி எவ்வளவு நாள் எடுக்குது? அதான் ஒரு வருஷம். 365 நாள், 365 குவார்டர் டே, கால் நாள். அந்த கால் நாள் போட்டுதான் February 29 ஃபுல்லா பண்றதுக்கு. February 29, 28, 28, 28, 29, 28, 28, 29. அந்த கால் நாள் எல்லாம் சேர்த்து கணக்க பண்ண முடியல. இந்த மூணுல வந்து மூணு சுத்துது. எத்தனை நாள்? 29 days. அதான் லேடிஸோட பீரியட். ஒரு லேடி 28, 29 days பண்ணா ஒரு மூணு சர்க்கிள் தான் அவங்களோட பீரியட்.
ஓ, அந்த கணக்கு வச்சுதான் இதை வச்சிருக்காங்க சார்.
புரியுமா? அது வைக்கல, இயற்கை மேடம், இயற்கை நடக்குது.
இயற்கையாவே
அதான் யாரும் கணக்கு பண்ணல, யாரும் கணக்கு பண்ணல. அந்த பாடம் அந்த காலத்துல வருதுல்ல, ஒரு உமன் பீரியட் 28 நாள் 29 நாள் மேடம்.
ஆமா.
எதனால? அந்த மூணு சுத்துறதுனால, அந்த மூணு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு லேடிஸ்க்கு.
ஓ, புரியுது சார். அதுக்கும் இதே மாதிரி ஏதோ ஒரு கணக்கு
ஏதோ நடக்குது, ஏதோ எனர்ஜி நடக்குது, புரியுதுங்களா? அந்த மாதிரி எல்லாமே சுத்துது. இது எவ்வளவு மேடம்?
ஜூபிட்டர்,
இது எவ்வளவு வருஷம்? எத்தனை வாட்டி? 7 நாள் சனி. இது 7 7 இயர்ஸ் ஒரு ரவுண்டு.
7 years madam ஒரு ரவுண்ட் பண்றதுக்கு. இப்ப நம்ம இங்க பண்றோம். இது வந்து 14 ஏப்ரல் வருது. அதான் உங்களோட தமிழ் நியூ இயர். சைனீஸ்க்கு வந்துட்டு ஃபெப்ரவரி, திரும்ப வெள்ளைக்காரனுக்கு வந்து ஜனவரி 1. எல்லாம் ஒரு ரவுண்ட் சுத்தம் 1 இயர் அவ்வளோதான். சரிங்களா? எல்லாமே ஏதோ ஒரு ஜாம பிடிச்சி வச்சுக்கிறதுங்க.
எல்லாத்துலயுமே ஒரு கணக்கு இருக்கு இல்லைங்களா? அதுதான் சார் சொல்றாரு. ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு காலகட்டம்.
பாருங்க, சன் பிராணா,
பிராணன் எங்கிருந்து வருகிறது?
எர்த் பிராணா,
சூரியன் கிட்ட இருந்து பிராணசக்தி வருகிறது, பூமியிலிருந்து பிராணசக்தி வருகிறது,
நெக்ஸ்ட் வந்து காஸ்மிக் பிராணா.
அண்டவழி பிராணா, பிராணா பிரபஞ்ச சக்தியிலிருந்து எப்படி பிராணசக்தி வருது?
காஸ்மிக் சரிங்களா? சன் பிராணா வந்து இங்க போறது ஸ்பிளீன் சக்கரால,
சன் பிராணா வந்து எப்பவுமே இப்ப நம்ம ப்ரே பண்றோம்னா அது ஸ்க்ரீன் வழியா தான், இந்த ஸ்க்ரீன் வழியா உள்ள போகுதுன்றீங்க.
ஸ்பிளீன் சக்கரா ரைட்டா? அப்புறம் எர்த் பிராணா வந்து காலேருந்து வருது,
அப்படியே தரை வழியா வருது,
எர்த். காஸ்மிக் பிராணா வந்து கிரவுண்ட்லேருந்து வருது, ஏது வருது?
மேல இருந்து கிரவுனுக்கு வருது,
கிரவுண்ட் வருது. சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம எல்லாமே இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கோம். எல்லாமே இந்த பிரபஞ்சம் சுற்றி நம்ம இருக்கோம். நம்ம உட்காந்துருக்கோம். மூணுலேருந்து வருது, எர்த்லேருந்து, சன்லேருந்து வருது, எல்லாம்.
சந்திரன்ல இருந்து வருது, செவ்வாயில இருந்து வருது, எல்லா கிரகங்களிலும் நமக்கு சக்தி வருது அப்படின்னு சொல்றாரு சார்.
சரி, நெக்ஸ்ட் பார்த்தீங்களா?
சூரியனின் காந்த புலம் அனைத்து கோள்களையும் சரியான இடத்தில் வைத்திருக்கிறது. அந்த
ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணுங்க மேடம். கணக்கா போகுது, நோ சேஞ்ச்.
சூரியன் மிக அருகில் உள்ள நட்சத்திரம். அது வெப்பம், ஒளி மற்றும் பிராணனை வெளியிடுகிறது.
நைட்ல போய் மேலே பார்க்க மேடம், எத்தனை ஸ்டார் இருக்கு?
ஆமாங்க சார்.
அது அது ஒரு சன்.
ஓ, அதாவது ஒரு ஒரு சன்,
எஸ்,
அந்த ஸ்டார்ல ஒரு ஒரு சன்ன்றீங்க.
ஒரு சன் மேடம். அது எத்தனை மணி யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
இதே மாதிரி அங்கே பார்க்க நம்ம சன்னை தெரியும், ஒரு ஸ்டார் மாதிரி. Every star is a sun. அவன்தான். நம்ம வந்து இந்த இதுல இருக்கோம், இந்த சோலார் சிஸ்டம்ல இருக்கோம் நம்ம. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பூமியில இருந்து வருது.
தாவரங்கள் சூரிய ஒளியை பயன்படுத்தி உணவை தயாரிக்கிறது.
எல்லாமே இதுதான் மேடம். லைஃபே தானே. நீங்க கோழி சாப்பிட்றீங்களோ, ஆடு சாப்பிட்றீங்களோ, மீனை சாப்பிட்றீங்க, எல்லாமே இங்கே தானே வருது.
ஆமாங்க சார்.
இதுதான் பேசிக் ஃபுட்.
தாவரங்கள் மூலமா
லீவ்ஸ். நீங்க பால் கொடுக்குறீங்க, பால் குடிக்க, அந்த பால் எங்க வருது மேடம்?
பால் வந்து மாட்டு
புல்லு. மாடு புல் சாப்பிட்டா பால் வருது. என்னது புல்ல அந்த மாடு பால் வருமா மேடம்?
வராது.
பின்னால் மறைக்கும்.
மாடு புல்லு சாப்பிடுது, மாட்டுல இருந்து நமக்கு பால் வருது.
கீழே உட்கார்.
எஸ்.
புல் மூலமா நமக்கு பால் வருது.
அது மட்டும் இல்ல, சில பேர் வந்து அதை இறைச்சியே சாப்பிட்றாங்க. அது போன் செய்யணும். எல்லாமே இங்கே தான் வருது.
உட்காரு, மறைக்கும், பின்னால் மறைக்கும்.
பால், தயிர், மோர் எல்லாமே செடியிலேருந்து வருது. செடிக்கு வந்து சன், எர்த், வாட்டர், ஆக்சிஜன்.
சரி,
எவ்வளோ எவ்வளோ நம்ம நன்றி சொல்றோம் மேடம் இயற்கைக்கு. சும்மா பாபா பார்த்தா பாபா நன்றி சொல்றீங்க, பாபா தான் எனக்கு வழி காமிச்சாரு.
இயற்கையாவே நம்மளுக்கு இந்த சக்திலாம் பிராண சக்திலாம் இங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு சார். இயற்கையாவே நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது எல்லாமே.
ஆமா மேடம், ஒரு பாபா பார்த்து எல்லாம் பாபா தான் கொடுத்தாருன்னு பாபா கூப்பிட்டு இருக்கு.
சார் நாங்கள் நல்ல மூட்ல இருக்கோம் சார்.
நான் சும்மா நல்ல மூட்ல இருக்கேன் மேடம்.
ஓ, அது தெரியுது சார்.
புரியுதுங்களா? யாராவது இயற்கை நன்றி சொல்றீங்களா? அந்த பொங்கலோட அவ்வளோதான். அடுத்த நாள் வந்து மாட்டுக்கு மாட்டு பொங்கல், அவ்வளோதான். அப்புறம் எல்லாம் மறந்துடுங்க.
எப்பவுமே இதெல்லாம் நினைச்சு நம்ம நன்றி செலுத்தணும் அப்படிங்கிறார் சார். அதுதான் அவர் மீண்டும் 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 சொல்ல காரணம் என்னன்னா, இந்த மாதிரி இயற்கையா இருக்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் நமக்கு சக்தி கிடைக்குது. இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம ஆரோக்கியமா இருக்க, நமக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறார் அவர். பூமி கிட்ட இருந்து, சூரியன் கிட்ட இருந்து. அடுத்தது, இந்த செயல்முறை ஒளிச்சேர்க்கை என்று அழைக்கப்படுகிறது. அது தனக்காக மட்டுமில்லாமல் விலங்கு ராஜ்யத்திற்கும் உணவை அளிக்கிறது.
அனிமல் கிங்டம், ஒரு கொய்யா பழம்.
அனிமல்
எங்க மேடம் கொய்யா பழம்னா? ஒரு கொய்யா பழம். இது என்ன மேடம்? இது கருவேப்பிலை.
இதுதான் கருவேப்பிலை.
இது என்ன மேடம்? எல்லாம் எங்க இருந்து வருது மாதிரி? இயற்கை. யாராச்சும் நன்றி சொல்லிருக்கீங்களா மேடம்? இயற்கை.
இப்ப இது மூலம் சாப்பிடுறது மூலயமாக நமக்கு பிராணசக்தி வருது.
ஒரு கொய்யா பழம். அந்த கொய்யா பழம் என்ன மேடம் கேட்குது?
என்னை சாப்பிடு
என்ன கேட்குது? என்னை சாப்பிட்டு என் விலையை போடு, நான் முன்னூறு கொய்யா மரம் ஆகணும்னு கேட்குது. அவ்வளோ
சரி எல்லாரும் சார் என்ன சொல்றாருன்னா, இந்த கொய்யா பழத்தை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, ஏதோ ஒரு ஆரோக்கியத்துக்கு சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. அது இந்த கொய்யா பழம் என்ன சொல்லுதா நம்ம கிட்ட, இதுல இருக்கக்கூடிய விதையை நீ சாப்பிட்டுட்டு இந்த விதையை கொண்டு போய் மண்ணில் போடு, திரும்பி நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லுதுங்களாம். ஸோ அந்த வேலையை நீங்க செய்யுங்கன்றாரு.
அதான் கேட்குது. ஆனா நீங்க சாப்பிட்டீங்க, போட்டீங்க, செத்து போயிடும், செத்து போயிடும் மேடம். அவ்வளோ டாக்ஸிக் உங்களோட வெளியே வருது. ஆனா மாடு தின்னாக்கா முளைக்கும். புரியுதா மேடம்? இது மலேசிய தமிழ் மேடம். இது நம்ம சாப்பிட்டீங்க செத்து போயிடும், முளைக்க முடியாது.
சரி, நானே சொல்லிடுறேன்.
அதான் முளைக்க முடியாது,
இப்போ இதை சாப்பிட்றோம், இதை சாப்பிட்டு ஜீரணமாய் டைஜஷன் நமக்கு மோஷன் போது அதில் அந்த விதை இருந்துச்சுன்னா அது முளைக்காது.
செத்து போயிடும். அவ்வளோ டாக்ஸிக் சார்.
நம்ம உடம்புக்குள்ள வெளியே போயிட்டு வந்தா
ஆனா மாடு போயிட்டு அங்கேருந்து புல்லு முளையும், செடி முளையும், குருவிங்க சாப்பிடும், அங்கேருந்து முளையும்.
இதே மாட்டை
மேடம் வேப்பலை பார்த்தீங்களா? வேப்பலை பார்த்தீங்களா? எங்க அங்கங்க வேப்பலை இருக்கு மேடம். அந்த குருவிங்க சாப்பிட்டு அந்த
சார், அதாவது சாப்பிட்டு அதோட எச்சம் போடுது இல்லைங்களா, அது மலம் கழிக்குது இல்லைங்களா, அது எங்க விழுதோ அங்கேருந்து முளைக்க ஆரம்பிச்சிடும்.
எஸ் மேடம், அங்கேயே தான் வருது. இங்கேருந்து மலேசியாவுக்கு அந்த குருவி வர மேடம்.
சார், நம்ம வீட்டுல பைப்பு ஜாயிண்டிங் அங்கெல்லாம் வச்சிருப்போம் பாருங்களேன். அந்த பைப்பு ஜாயிண்ட் ஒரு மரம் வளையும். எப்படி வளையும்? நம்ம விதையை போட்டோம் கிடையாது, ஏதோ ஒரு குருவியோட எச்சம் அங்க பட்டிருக்கோம், அதுல இருந்து அது முளைக்க ஆரம்பிச்சிடும்.
அங்கேருந்து வர எப்படி வருது அங்கேருந்து? ஆமா, அந்த குருவியோட ஆமா அவ்வளவுதான்.
அதை தான் சார் சொல்றாரு.
புரியுதா மேடம்? அதான் நம்மளோட முடியவே செத்து போயிடலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த மாதிரி மேடம்.
நம்ம மலம்ன்றது எச்சம் சொல்லிக்கிறோம், கம்முன்னு இருப்போம்.
சரி, தம்பிக்கு என்ன பிரச்சனை? தம்பி என்ன பிரச்சனை?
21 years. என்ன பண்ண? கால் மொத்தமாக உடம்பு போறாங்க. ரொம்ப சாபம் இருக்குயா. உங்க அப்பா எங்க? உங்க அப்பானால ரொம்ப சாபம் வந்திருக்கு குடும்பத்துக்கு, கொஞ்சம் எஃபெக்ட் பண்ணுது. சரியா? சரி, அப்புறம் பார்ப்போம். சரியா? பார்த்தீங்களா மேடம், அனிமல் கிங்டம் எவ்வளோ பண்ணுது மேடம். ரைட்டுங்களா?
Okay sir.
Next பாருங்க, எவ்வளோ அழகா வரணும்
அடுத்தது சூரியனின் ஆற்றல், அதாவது அதனுடைய வெப்ப கதிர்கள்.
மேடம். நீங்க வீட்டுக்கு போயிட்டு ஒரு புல்ல இருக்கு மேடம், புல்லு புல்லு, அந்த புல்லை ஒரு கருப்பு பிளாஸ்டிக் போடுங்களேன்,
அது மேல ஒரு கருப்பு பிளாஸ்டிக் போட்டுருங்க.
போடுங்க. ஒரு வாரத்துக்கு தொடங்களேன், என்ன ஆகும்? என்ன மேடம் ஆகும்? மஞ்சளா மாறிடும். அந்த இடம் மட்டும் தண்ணி இருக்கு, அதாவது மண் இருக்கு, அந்த சன் இல்லாம அந்த எல்லாம் செத்து போறாங்க மேடம்.
அது மஞ்சள் கலரா மாறதுக்கு என்ன காரணம்னா சூரிய வெளி கிடையாதுன்றார்.
எவ்வளோ பவர்
சூரிய வெளி, சூரியனுடைய கதிர்கள் அது மேல படலைன்னு அர்த்தம்.
புரியுதா மேடம்? எவ்வளோ முக்கியம் சூரியன். புரியுதா மேடம்? அதான் சொல்றேன் உங்களுக்கு. பண்ணும். நெக்ஸ்ட் பாருங்க, சன்ஃபிளவர்.
சூரியகாந்தி பூ எப்பொழுதும் சூரியனை நோக்கியே தனது முழு சக்தியையும் பெறுகிறது. அப்படியே பூ விரிஞ்சு அப்படி இருக்கு பாருங்க. அப்போ அது போல சூரிய சக்தி வந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறதான் அதுல சொல்றாரு.
நீங்க வீட்டை மேடம் செடி வச்சா கூட அந்த விண்டோ எல்லாமே அங்கிருந்து பார்க்க ஆரம்பிக்கும்,
ஆமா, வீட்டுக்குள்ள ஒரு பக்கம் நம்ம செடி வச்சிருந்தோம்னா கூட அது சூரிய வெளிச்சம் எங்க இருக்குதோ அதை நோக்கி அந்த கடைகள் போக ஆரம்பிக்கும் இல்லையா? அதுதான் ஆமா, அப்படியே அந்த சந்துல பூந்து வெளியே போகும்.
அப்படியே போவோம். புரியுதா சார்? அது சூரியன், அது பவர் வேணும்.
ஏன்னா சூரிய ஒளி கதிர்களை பார்த்து அந்த செடி போகுது அப்படிங்கிற.